அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அன்பரின் கதறல் கேட்டிடுதே. நானிலம் முழுவதும் நான் ஒரு கோடி நாசத்தின் வழியை நாடிடுதே. இயேசுவின் அன்பு என்னையும் நெருக்க எழும்பிடுவோம் நாம் வாலிபரே, எழும்பிடுவோம் நாம் வாலிபரே.
பட்டயம் உண்டு, நாம் அழகை வென்று விட்டோம். ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அழகை வென்று விட்டோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். கலப்பையில் கை வைத்திட்டோம், நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். கலப்பையில் கை வைத்திட்டோம், நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடத்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடத்திடுவோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைவேந்தராக இயேசுவின் திருநாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரத்தையும் தெரிவித்துக் கொண்டு, வெற்றி நாதராகிய இயேசுவின் சிலுவை கொடி ஏற்றி நாம் இந்த ஆண்டு விழாவினை மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாட நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த ஆண்டு விழாவை கொண்டாடுவதற்கு துவக்கமாக இந்த நாளிலும் கூட நாம் இந்த கொடி ஏற்றும் விழாவினை நாம் செய்ய இருக்கிறோம். கொடியை பிடித்து கொண்டு கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி மீண்டும் வந்து கொடியேற்றி கடவுளுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து ஒரு சிறிய ஆராதனை நமக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. யாவரும் அதில் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வுகளை சிறப்பாக வந்துள்ள அருமையான நம்முடைய அன்புக்குரிய ஐயா அவர்கள், அருட்பணி Soundarapandian ஐயா அவர்களையும் மற்றும் நம்முடைய தாங்கள் குலசேகரத்தினுடைய ஆயரும் தலைவருமாக இருக்கின்ற அருட்பணி ஜெயக்குமார் ஐயா அவர்களையும் அன்போடு கூட நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் இந்த பவனியை நாம் ஜபத்தோடு நாம் தொடங்க இருக்கிறோம். திருமறையிலிருந்து ஒரு வசனத்தை நாம் படிப்போம். அது 1 கொரிந்தியர் 15:57. ஆனால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு வெற்றியை தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நமக்கு வெற்றியை தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் 20:4, உன் தேவனாகிய கர்த்தர் உன் சத்துருக்களோடு உனக்கு போரிட்டு உனக்கு ஜெயம் கொடுக்க உன்னோடு வருகிறார். உனக்கு ஜெயம் கொடுக்க உன்னோடு வருகிறார். இந்த நிகழ்வினை நம்முடைய அன்புக்குரிய ஐயா அவர்கள், revSoundarapandian ஐயா அவர்கள் ஜெபித்து ஆசீர்வதித்து தொடங்கிட அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் எல்லாரும் ஜெப நிலையில் இருப்போம். இந்த வெற்றி நாளை நாம் கொண்டாடும் வண்ணமாக அன்று இஸ்ரவேலின் விடுதலையின் தகப்பனாகிய ஜீசஸ் தன்னுடைய வெற்றியின் பவனியை கொண்டாடினார். அதே மாதிரி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கிடைத்த வெற்றியின் பவனியை கொண்டாட போகிறோம். அந்த வெற்றியின் பவனி அடையாளமாக நாம் யாவரும் ஜெப நிலையில் இருப்போம். எங்கள் அன்பின் தகப்பனை இந்த மாலை நேரத்தில் நோக்கி பார்க்கிறோம். இதோடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்த போகிறோம்ப்பா. ஒரு சிறிய ஊர்வலம் இந்த நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி மீண்டுமாய் உம்முடைய வெற்றியின் கொடியை ஏற்றி நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தப் போகிறோம். தொடர்ச்சியாக நடக்கிற இன்றும் நாளையும் நடக்கிற ஒவ்வொரு ஆராதனையும் உம்முடைய கிருபை இருக்கட்டும், உம்முடைய வழிநடத்தல் இருக்கட்டும். உண்மையாகவே நாங்கள் வெற்றியை மக்களுக்கு அறிவிக்க அநேக மக்கள் இந்த வெற்றியை பெற்றுக்கொண்டு இந்த ஸ்தலத்தில் உங்கள் நாமத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திரு நாமத்தினால் ஆமென், ஆமென், ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் திருநாமத்திற்கு மாட்சியாகவும் நம்முடைய ஆலய பிரதிஷ்டை நாளை கொண்டாடுவதற்கு முன்மாதிரியாக இந்த பவனியை தொடங்குகிறோம். இதன் வாயிலாக எல்லாம் வல்ல இறைவன் மாட்சி பெறுவாராக. ஆமென்.
கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார்.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்,
கவலைகள் மறந்து நாம் பாடுவோம்.
நோக்கி, ஆர்ப்பரியுங்கள், பட்டணத்தை கர்த்தர் உங்களுக்கு ஒப்புக் கொடுத்தார். ஆனாலும் இந்த பட்டணமும் இதிலுள்ள யாவும் கர்த்தருக்கு சாபத்தீடாக இருக்கும். நாம் அனுப்பிய ஆட்களை யார் என்று மறைத்திருக்கிறபடியால் அவர்களும் அவர்களோடு விட்டுக் கொள்கின்ற அனைவரும் மாத்திரம் உயிரோடு இருக்க கடவர்கள் என்று வாசிக்கும்படியாக வேண்டுகோள் அவசரம்.
இரு இருமே இரு, இங்க வா, அப்படி வா. நீ அங்க போ, போவாத, இங்க வா, அப்படி வா, அப்படி வா.
அன்புக்குரிய அன்பு திருச்சபை மக்களே, இந்த நகர்வாழ் பொதுமக்களே, உங்கள் யாவரையும் திருச்சபை முதல் செய்தியின் பெயராக நேதாஜி நகர் திருச்சபை காலை யூபி திருச்சபையின் சார்பாக என்னுடைய மாலை நேர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தள்ளி தள்ளி இப்படி வா, இப்படி வா.
இந்த திருச்சபை காலை நேர ஆராதனை 14 என்று திரு அவர்கள் குடும்பமாக இந்த பகுதியில் குடியேறி ஆண்டவருடைய குழுவோடு இட வேண்டும் என்ற நோக்கத்தோடு ரெவரண்ட் தினகரன் ஒரு சின்ன குடிசையாக ஆரம்பிக்கப்பட்ட திருச்சபை. 25 ஆண்டுகள், 25 ஆண்டுகள் என்பது ஒரு சாதாரண காரியம். 25 ஆண்டுகள் இந்த திருச்சபை வளர்ந்து இன்னைக்கு அநேக மக்களுக்கு ஒரு விடுதலை தரும் விதமாக, வாழ்வு தரும் விதமாக, உயிர்ப்பிக்கும் விதமாக இந்த திருச்சபை காணப்படுகிறது. அந்த 25 ஆண்டுகள் ஆண்டு வெற்றி தந்தார் என்ற நோக்கத்தோடு நாங்கள் வெற்றி பவனியை இந்த தெருக்களில் எங்கள் ஆண்டவரை முன்னே போகிறார் என்ற வார்த்தையை நாங்கள் வெற்றி பவனியாக கடந்து வருகிறோம். நேற்று ஒரு சின்ன சம்பவத்தை வாசித்தேன். ஜெர்மன் தேசத்தில் ஹிட்லர் ஆண்டு போகிறப்போ ஒரு பெரிய ஹிட்லர் வந்து ஒரு பெரிய சர்வாதிகாரி உருவங்களை கொன்று குவி போட்டிருக்கிறார். அப்பொழுது இது இரண்டாம் உலக யுத்தம். அப்போது ஜெர்மனி, அமெரிக்கா தேசம், இங்கிலாந்து, பிரான்ஸ் எல்லாம் சேர்ந்து அழித்தது. இல்லாத குண்டு மழை, மழை குண்டு மழை பெய்து கொண்டே இருக்கிறது. ஜெர்மன் தேசத்தில் ஒரு கட்டடமும் இல்லை, அழிவு. அப்போ மக்கள் தஞ்சம் புகுவதற்காக ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மனிதன் தஞ்சம் புகுவ குறிப்பிட்ட இடத்துல போய் மக்கள் எல்லாம் இருந்தாங்க. ஒரே இடத்தில் ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல 2000 பேர் 3000 பேர் இருக்காங்க. ஒரே இடம். அந்த இடத்துல அவங்க எங்கேயும் வெளியே தொடர்ந்து போவாங்க. அந்த இடத்துக்கு உணவு இல்லை, எந்த அடிப்படை வசதி இல்லை. மனிதன் எல்லாரும் செய்யறப்போ ஒரு நாட்டம், துர்நாற்றம், மாற முடியும். அப்பொழுது அங்கே இருக்க ஒரு தாயார், இந்த இடத்தில் உயிர் வாழ்வதை விட நாங்கள் வீட்டில் போய் உயிர் வாழணும்னு அம்மா போகிறாங்க. அது வீட்டில் போய் என்னன்னா ஒரு இல்லாமல் போட்டுட்டே இருக்காங்க. ஒரு ஒரு கட்டடம் உழுது உடல் போட்டுட்டு வெடி சத்தம், ஒரு பில்டிங் உடனே உழுகிறதுக்கு நீங்கள் ஜெர்மன் தேசத்துக்கு போனீங்கன்னா ஜெர்மன் தேசத்தில் அந்த பில்டிங்லாம் நீங்கள் புதுசாக அதே மாதிரி கட்டியிருப்பாங்க, ஒரே மாதிரி கட்டியிருப்பாங்க பில்டிங். கிட்டத்தட்ட இது 1941 42 நடந்த சம்பவம். 1941 42. அந்த ஊர் அந்த தேசங்களை அழிச்சுட்டு தான் நம்ம போன அம்மா வந்தாங்க. அந்த அம்மா அந்த இடம் இருக்கணும். மக்கள் அந்த அம்மா அதை சண்டெல்லாம் போட்டுட்டு தேடி போகிறாங்க அந்த அம்மா வீட்டுக்கு. அந்த அம்மா வீடுலாம் அந்த அந்த உள்ள அறைகளுக்கு அந்த அம்மா போய் பார்த்தா அந்த அம்மா ஒரு பத்திரமா இருக்கு, நல்லா தூங்கிட்டு இருக்கு. போகிறப்ப அந்த அம்மா நல்லா ஸ்லீப்பிங், டீப் ஸ்லீப்பிங், நல்லா எழுந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த அம்மா எழுப்பி, இந்த குண்டு மலையை எப்படி தூங்குற, உனக்கு எப்படி ஆண்டவர் வாழ்கிறான்னு சொன்னப்போ அந்த அம்மா சொல்லுது, என்னுடைய ஆண்டவர் தூங்குவதில்லை, உறங்குவதில்லை, அவர் என்னை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதில்லை, என் ஆண்டவர் எப்போதும் என்னோடு இருக்கிறார். ஏசாயா 52:17 சொல்லுது, இஸ்ரவேலின் தேவன் தாமே உனக்கு முன்னே போகிறவர், உனக்கு பின்னேயும் காக்கிறவர். யோசுவா 1:5 சொல்றாங்க, உயிரோடு இருக்கும் நாள். அதனால யோசுவா ஆண்டவர் எங்களுக்கு வாழ்வு கொடுத்தார் என்று வாசித்து கேட்டார்.
அந்த ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார், எங்களுக்கு வாழ்வு கொடுத்தார். அந்த வெற்றி வார்த்தை சொன்னார்கள். அந்த வெற்றி வார்த்தை என்பது அந்த திருச்சபை மக்களாக எங்களுக்காக எல்லா இதையும் உயர்த்தி இருக்கிறார். இந்த ஆண்டவர் உயிருள்ளவர், பேசும் ஆண்டவர், நம்மோடு இருக்கும் ஆண்டவர். அவர் இந்த இன மக்கள் இல்லை, இந்த ஜாதி மக்கள் இல்லை, இந்த மத மக்கள் இல்லை, எல்லா மக்களும் யாரெல்லாம் அவரை நோக்கி அழைக்கிறார்கள். நீங்க என்ன வேதனை, என்ன கண்ணீர், என்ன துன்பத்தோடு எங்க இருந்தாலும் நீங்கள் அழைக்கிறப்போ உங்களுக்கு அந்த இடத்துக்கு வந்து வாழ்வு கொடுக்க ஒரு உயிர் ஆண்டவர். அவர் மதத்தை பார்ப்பதில்லை, ஜாதியை பார்ப்பதில்லை, படிப்பை பார்ப்பதில்லை, உள்ளத்தை பார்க்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். யார் அவரை நோக்கி உண்மையாய் அழைக்கிறார்கள் அந்த மக்கள் தந்த மக்களுக்கு பக்கத்திலே இருந்தார்கள். அவரை விட்டு அவர் விலகி போக முடியாது. கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்த்து அணைப்பது போல தன் கோழி எப்படி அந்த குஞ்சுகளை பொறித்து வெளியே அந்த கோழி குஞ்சுகளை துணி கொடுத்து எப்படி உணவு கொடுக்கணும். கழுகு அந்த கோழி கூண்டு வந்து 5 கிலோமீட்டர் உயரமா பறந்துருக்கும். 5 கிலோமீட்டர் தூரம் இருந்து தன்னுடைய சிறு கண்ணை அந்த கோழி குஞ்சை பார்த்து அந்த 5 கிலோமீட்டர் வேகமா வந்துட்டு லேண்ட் ஆகும். ஃப்ளைட் லேண்ட் ஆகிற மாதிரி அந்த கோழியானது தன்னை பாதுகாக்கும், தன் குஞ்சுகளை பாதுகாக்கும், தூரமாக இருக்கிற தன் தூரமாக வந்து தன்னை சாப்பிடுவத கழுகையை பாதுகாக்கும். அந்த கழுகு வேகமாக வரப்போ ஒரு சத்தம் போடும், சத்தம் போடுறப்போ அந்த சத்தத்தை கேட்டு யாரெல்லாம் அந்த செட்டையின் கீழ் வந்து அந்த குஞ்சுகள் தங்க போகிறோ அந்த குஞ்சுகளுக்கு வாழ்வு உண்டு. ஆனால் தாயுடைய சத்தத்தை கேட்காம தூரமாக இருக்கிற குஞ்சு அந்த கழுகு தூக்கி போயிடும், குஞ்சு ஃப்ளைட். இதேதான் ஆண்டவரை நோக்கி நாம் அழைக்கிறப்ப கோழி தன் குஞ்சுகளை சேர்த்து அணைப்பது போல என் ஆண்டவர் எங்களுக்கு வாழ்வு கொடுத்தால் இந்த வார்த்தையை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அந்த வெற்றி வார்த்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நீங்களும் மன உயரமான நிலையில வேதனையோடு இருக்கிறப்போ அந்த ஆண்டவர் உங்களுக்கு வாழ்வு கொடுக்கும் ஆண்டவர். தொடர்ச்சியாக இந்த நாளில் தொடர்ச்சியாக நாங்கள் வெற்றி கொடி அடையாளமாக எங்களுக்கும் அவங்க வெற்றி கொடுத்த அந்த வார்த்தை கொடி, அந்த வெற்றியின் கொடியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். தொடர்ச்சியாக நாம் ஆண்டவரை தொழுது கொண்டு அவருடைய வார்த்தை கேட்கப் போகிறோம். நீங்களும் வந்து கலந்து கொள்ளலாம். உங்களுக்கும் ஆண்டவர் விடுதலை தருவார். அந்த ஆண்டவர் உயிர் உள்ளவர். இது மதம் மாற்றம் இல்லை, மனமாற்றம். மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாகும். நீங்கள் மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். உன் துர்க்குணத்தை திரும்பி அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள் வார்த்தை. நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறப்போ அந்த ஆண்டவர் விடுதலை கொடுக்கும் ஆண்டவர். நம்ம அந்த ஆண்டவரை நோக்கி பார்க்கிறப்போ அந்த ஆண்டவர் எப்பொழுதுமே விடுதலை கொடுக்கும் ஆண்டவர், வாழ்வு கொடுக்கும் ஆண்டவர். நேசரே உம் பேரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. நேசரே உம் பேரு பாதம் அமர்ந்தே நிம்மதி
ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. அதிசயமே
அடைக்க
ஆம் ஆண்டவரே, ஒவ்வொருடைய கையிலும் வெற்றியை நாங்கள் அறிந்து உங்களை பார்க்கிறீர்கள். ஏன் அந்த மக்கள் நடந்து போறாங்க என்ற கேள்வி கேட்ட மக்களை நீங்கள் பார்த்தீர்களா? அதனால அந்த மக்கள் எனக்கு கையெழுத்து உங்களை நோக்கி அலைந்தார்கள் என்ற ஒரு ஃபீலிங் கொடுத்தீங்கப்பா. ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. ஒரு சிலருக்கு ஒரு அற்புதம் நீங்க கொடுத்துருவீங்க நம்பிக்கையோடு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீண்டும் நீ நோக்கி அலைகிற மக்களுக்கு விடுதலை கொடுத்தீங்க. தொடர்ச்சியாக நடக்கிற இந்த கொடியேற்ற ஜெபத்தை உங்களுடைய ஆராதனையும் செய்தியை கேட்கப்பட்ட உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று ஒவ்வொரு நீங்களும் மீண்டும் வாருங்கப்பா. எங்களை பிளஸ் பண்ணுங்க. மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம். அன்பின் தகப்பனே, ஆமென்.
பெயராலே ஆமென்.
மேல வரைக்கும் இழுங்க, மேல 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 மேல.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
வெற்றி கொடி, வெற்றி கொடி பிடித்திருப்போம். வெற்றி கொடி பிடித்தீடு.
அறுவடை மிகுதியாலோ இல்லை, அன்பரின் கதறல் கேட்டிடுதே. நானிலம் முழுவதும் நான் ஒரு கோடி நாசத்தின் வழியை இயேசுவின் அன்பு என்னையும் நெருக்க எழும்பிடுவோம் நாம் வாலிபரே.